Welcome to எக்ஸிபிஷனோட part two video. கும்பகோணமில் நடந்த பொருட்காட்சி வீடியோ தான் இது. பார்ட் ஒன் வீடியோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து உள்ளே இருக்கிற பூச்சிகள் வெரைட்டிஸ் வந்து அவங்க என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல் வீடியோ வந்து கவர் பண்ணியிருந்தோம். அதோட சின்ன சின்ன கிளிப் தான் இது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை தாண்டி வேறு என்னென்னலாம் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வெளில போயாச்சு. வெளியில பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன இருக்கு? தோடு, கிளிப்பு, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்கு. இங்க எங்க பார்த்தாலும் கூட்டம் தான். ராட்டினம்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இங்க பார்த்தீங்களா? ஸோ இது ஏதோ என்னது இது? லெமன். ஸோ ஸ்கூல் பத்தி போல பஞ்சு மிட்டாயெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம ஸ்நாக்ஸில் ரொம்ப வெளில போய் கூட சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் அந்த மாதிரி கூட. இல்லைன்னா கொஞ்சம் நான் இங்கே பொருட்காட்சியில் ரொம்ப சாப்பிட வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கோம். இதெல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பற்றி, ஜிம் ஜிம் ஒர்க் அவுட்காக. இங்கே ஃபுல்லாக பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன்ஸ், ட்ரெஸ்ஸஸ், இங்கே எல்லாமே திங்ஸ் தான். இது உள்ளெல்லாம் போகணுமா என்ன? எல்லாமே வந்து இந்த பத்து ரூபா திங்ஸ், இருபது ரூபா திங்ஸ்லாம் கொஞ்சம் கூட கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து அதான் ஒவ்வொரு ஸ்கூல் பற்றி அவங்க போஸ்டர் கொடுக்கறது அதை மாதிரி இருக்குது. எப்படின்னா கொஞ்சம் ஆடு இங்கே வர குழந்தைங்களுக்கெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு, பேரண்ட்ஸை கவர் பண்ணுறதுக்கு. இந்த தோடெல்லாம் வந்து எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா. இதில் உள்ளதெல்லாம் எப்படி இருக்குன்னா ஓகே தான் நினைக்கிறேன். ஓகே, நிறைய திங்ஸ் இருக்குது. ரிங்ஸு அண்ட் இயர்ரிங்ஸும் ரிங்ஸும் இருக்கா? எது எடுத்தாலும் ஃபிஃப்டி ருபீஸ். நிறையா இருக்குது. பட் கேமரா குவாலிட்டி கொஞ்சம் இதாக இருக்குது. இதெல்லாம் எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபாயா? ஓ சரி சரி, ஃபுல்லாக எல்லாமே திங்ஸ் தான் இருக்குது.
பத்து ரூபாய், எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபாய், ஒரு பொருள் பத்து ரூபாய், எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபாய், பத்து ரூபாய் பாருங்க, வாங்கம்மா வாங்க.
இதெல்லாம் சாமி ஃபோட்டோ, மேஜிக் மேஜிக் பண்ணி காட்டுறாங்க. கிளாத்ஸ், நைட்டி இந்த மாதிரி போல். ஆ பரவாயில்லக்கா. கூலர்ஸ் அண்ட் வாட்சஸ் இது நல்லா இருக்கே. ஷர்விக்கு நிறைய இருக்கு. ஷர்வி கண்ணு அங்கே போகாமல் பார்த்துக்கணும். ஆல்ரெடி பார்த்துட்டியாடா? கேட்காம இருந்தா குட் கேர்ள்டா. இல்லாதது தான் வாங்கணும், இருக்கிறதே வாங்கக்கூடாது. இதில் நிறைய கீ செயின் இந்த மாதிரி இருக்கு போல. இங்கே பார்த்துட்டு வரலாம்டா. இங்கே யூனிகார்ன் நோட்டா? ஆ, ராட்டினம்லாம் சுற்றிட்டு வருவோம், அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு சுற்ற முடியாது. இது உள்ளேலாம் பேஸ்கெட், அப்புறம் ஃபுல்லாகவே இந்த சில்வர் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் முப்பது ரூபாயாம். இந்த மாதிரி இதெல்லாமும் போல், இதெல்லாமுமா இதெல்லாமும் போல், இதெல்லாமே முப்பது ரூபா. உள்ளெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸில் இருக்குது. சில்வர் அதெல்லாம் எவர் சில்வர்லாம் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்குது. இங்கே உள்ளது மட்டும் போல் தேர்ட்டி ருபீஸ். இங்கே எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட். ஸோ எல்லாமே இந்த மாதிரியான திங்ஸ் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஷர்வி இங்கே பாரு, இது உள்ளெல்லாம் என்ன ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். எல்லாமே இயர்ரிங்ஸ் அதே மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். சரி ஓகே வாங்க. புர்காஸ், பில்லோ கவர்ஸ், செப்பல்லாம் இருக்குது பாரு, ஸ்லிப்பர், பேக், இதெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே நம்ம வெளில வாங்குறது தான். இங்கே ரேட்டு வந்து ஒரு சில இடத்துல ஓகேவா இருக்குது, ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பொதுவாகவே இந்த இடத்துலலாம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம அப்படியே வாங்காமல் ஸ்கிப் பண்ணி வெளில போய் கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் எந்த பொருள் எடுத்தாலும் நூறு ரூபாயாம். இங்கேருந்து ராட்டினம் பார்க்க சூப்பராக இருக்குல்ல. இங்கே கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் நம்ம. இதெல்லாம் வந்து இந்த வத்தல் அதை மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு வாங்க வேணாம். நம்ம ஃபுல்லாக ராட்டினம்லாம் சுற்றிட்டு வரலாம். இங்கே கடை போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு சில கடை வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமே இருக்காங்க.
அம்மா இந்த குட்டி பாருங்க.
குட்டி பேக்கா வாங்கலாம் வாங்கலாம். எல்லாமே இதே மாதிரி திங்ஸ் தான். நம்ம வெளில எப்படி இருக்குமோ அதே மாதிரி திங்ஸ் தான் இருக்குது இங்கேயும். ஒரு சிலது ஓகேவான ப்ரைஸ், ஒரு சிலது வந்து கொஞ்சம் ஹையாக இருக்குது. ஏன்னா வந்து எக்ஸிபிஷனுக்காக கொஞ்சம் அப்படிதான் போடுவாங்க, நம்ம அப்படியே கண்டுக்க கூடாது.
குட்டி பேக்
இங்கே எல்லாமே நல்லா இருக்கணும், பட் ப்ரைஸ் தெரியல. இதெல்லாம் அழகா இருக்குல்ல, இது எல்லாமே அழகா இருக்கு. இது வந்து சிம்பிளா நீட்டா இருக்கு பாரு, சூப்பர். இது எவ்வளோப்பா? எண்பது. நைஸ், நல்லா இருக்கு. பார்த்துட்டு வரலாம். பின்ஸ் எல்லாம் இருக்கு பாரு.
அம்மா நான் குட்டி பேக்.
ஃபைனலி நாங்கள் ஆசைப்பட்ட இடம் வந்து விட்டோம். குட்டி பேக்னா எதிரா? இதுவா? இந்த பேக் தானா? நல்லா இருக்குல்லண்ணா. ரிட்டர்ன் வரும்போது ஆ அங்கெல்லாம் இருக்கா?
அங்க இருக்கு.
சரி ரிட்டர்ன் வர ரிட்டர்ன் வரும்போது வாங்குவோம்டா. இப்ப எந்த திங்ஸுமே வாங்க வேணாம்.
அம்மா ரிட்டர்ன் ஒரு மாதிரி இது வாங்க.
ஆ அதான் இதெல்லாம் நம்ம ரிட்டர்ன் வரும்போது வாங்குவோம். ஏன்னு வச்சுக்கோயேன், அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு ராட்டினம்ல சுத்துற மாதிரி இருக்கும். வெயிட்டை தூக்கிக்கிட்டு ஏன் நம்ம போகணும்? ரிட்டர்ன் வந்து வாங்கிட்டு பொறுமையா போகலாம். எல்லாம் வாங்கலாம். எல்லாம் இல்லை, ஏதாச்சும் ஒன்று ஒன்று. ஆ ஓகே, ஏதாச்சும் ரெண்டு. ஆ சரி, நீனு அக்கா எல்லாம் வாங்கலாம். வாங்க ராட்டினமுக்கு போகலாம். நம்மளுடைய ஃபேவரட் பிளேஸ் வந்தாச்சு.
இதெல்லாம் ஓ, இன்னும் இங்கேயும் கடையெல்லாம் இருக்கா? டுவெண்ட்டி ருபீஸ், எது எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ்.
ஏய், இந்த ஜம்பிங்ல போலாம்.
பால்கோவா, பாண்டிச்சேரி பால்கோவா போல பாண்டின்னு போட்டிருக்கு. இங்க நிறைய இருக்கு. ஆந்திரா பருப்பு பொடி, gobi Manchurian masala, chilli chicken powder நிறைய இருக்கு அவங்களோட இது போல. இங்க வந்து போட்டோஸ் வந்து கப்பில் எழுதுறது, மொபைல்ல அந்த மாதிரி போல எல்லாமே எவ்வளோ ஒன் ஃபிஃப்டி. ஓ, ஒன் ஃபிஃப்டிக்கே அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
அம்மா, நம்ம பண்ணிக்கலாமா?
ஃபோட்டோ கொடுத்து எவ்வளோ நேரத்தில் நான் தருவீங்க? இந்த இதை மாதிரிலாம்
ஆ, உடனே வாங்கிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆகுமா?
கிட்ட நம்ம அது வாங்குவோம்.
ஆமாம், ரிட்டன் இந்த பக்கம் வரலாம்டா. உள்ளே தான் போக முடியாது. அங்கே ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு தாத்தா உட்காந்தாங்கல்ல, அங்கே தான் போக முடியாது. இங்கெல்லாம் வரலாம். ஃபைனலி நம்ம வந்தாச்சு ராட்டினம். என்னென்ன ராட்டினம் இருக்குது அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர், அப்புறம் ஏ சூப்பர் நிறைய இருக்கு. கப்பன் சாசர்லாம் இருக்கு போலயே. அதில் கப்பன் சாசர் இருக்கு. கொலம்பஸ், கொலம்பஸ்ல என்ன கூட்டம் சேரணுங்கிறதுக்காக வெயிட் பண்றாங்களா இல்லை ஆள் எடுக்கிறாங்களான்னு தெரில. ட்ரெயின், ஜம்பிங், ஓகே இந்த இடத்துல இதெல்லாம் தான் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் அப்படியே ராட்டினம்லாம் சுற்றிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். நாங்கள் எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணோம். பட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தோன்னே நம்மளும் கண்ட்ரோல் ஆகாமல் பானிபூரி வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ நான் அலோடே கொடுக்கல. என்ன வேணும்?
பிங்க் போட்டு.
அது நான் அம்மா வீட்டில் செஞ்சு தரேன். வேறு ஏதாவது ஐஸ்கிரீம் அதை மாதிரி ஏதாச்சும் அடுத்து நெக்ஸ்ட் வாங்கிக்கலாம். பஞ்சு மிட்டாயும் வேண்டாம். டெம்டிங்காக இருந்ததேன்னு வாங்கியாச்சு. பட் கடல மாவு கரைச்சி ஊற்றி இட்லி சாம்பார் மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட் இல்லை. ஓகே, அவ்வளோதான். வந்ததுக்கு சும்மா வாங்கலாம். ஸ்பூன் எப்பயுமே நான் ஷர்வி பிறந்ததுலேருந்தே நான் பேக்கில் ஒன்று எப்பயுமே வச்சுருப்பேன். டக்குன்னு அவளுக்கு எங்கேயாவது நம்ம ட்ரெஸ்லாம் எடுக்க போகிறோம்ல, அப்போல்லாம் அவளுக்கு வந்து ஏதாச்சும் டக்குன்னு வாங்கி ஊட்டி விட்றதுக்காக இன்னைக்கு அதான் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம மொபைல் அங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ரிங் லைட் ஆன் பண்ணிட்டாங்க. ஷர்வி செம்மையாக போஸ்ட் கொடுக்குறா.
இப்படி சூப்பர். திரும்பி பாருங்களா? ஓகேடா, நைஸ். ஜம்பிங் ஷர்வி போகணுமா? அதுக்கு முன்னாடி ராட்டினங்கள்லாம் சுத்தணும். எவ்வளவு கூட்டம் வந்துருச்சு பாத்தீங்களா? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேரு. எல்லா ராட்டினமுமே ஆன் ஆயிடுச்சு. இங்க த்ரீ டி ஷோ நடக்குதாம். உள்ள என்ன நடக்குதுன்னு தான் தெரியலனா. ஃபிஃப்டி ருபீஸ் போல உள்ள உள்ள த்ரீ டி ஷோ இருக்கான். யாராச்சும் பார்க்கணுமா? பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி கண்ணாடி கொடுப்பாங்க, போட்டுட்டு உள்ள போய் பார்க்கலாம். இத மாதிரி எல்லாமே நமக்கு கிட்டக்க வந்து மிருகம்லாம் வர மாதிரி இருக்கும். அந்த அனிமல்ஸ் எல்லாமே நம்ம மூஞ்சிக்கிட்ட வர மாதிரி இருக்கும்.
நீ வரியா?
ஆ, நீ பயப்படுவ.
நீ வரியா?
ஃப்ரீயா உள்ள போறதுக்கு
இல்ல, ஃபிஃப்டி ருபீஸ்.
வேணாம்
கரும்பு ஜூஸ். இங்க ஜம்பிங். இது வந்து இந்த ட்ரெயின்கான பிளேஸ் போல. இந்த ட்ரெயின்
ஜம்புமா.
ஓகேடா, ஜம்பிங் பையன் நல்லா போலாம். அந்த ஒரு ஜம்பிங் கூட இருக்கு பாரு.
போலாம்.
பஞ்சு மிட்டாய். ஆம், இது என்ன தவக்கலையா? ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் வாங்கலாமா?
வேற ஐஸ்கிரீம் ஜிகிர்தண்டா.
அந்த இருக்கு. ஷர்வி இங்க வா. இந்த அந்த இருக்கு பாரு ஐஸ்கிரீம். பஜ்ஜி இருக்கு.
வேணாம்.
ஜிகிர்தண்டா. அங்க வந்து ஜிகிர்தண்டா, பாதாம் கீர் ரெண்டு மட்டும்தான் இருக்கு. ஐஸ்கிரீம் கிடையாது அங்க. ஊட்டி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா, ஸ்வீட் கார்ன். அங்க வந்து பேய் வீடு இருக்கு. பயங்கரமா இருக்கும்ல
ஐயோ அதெல்லாம் வேணாம், அவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
இந்த ராட்டினம். அவ்வளவுதாங்க exhibition. இதோட முடிஞ்சிடுச்சு போல. ஓகே தான், நல்லா இருக்கு. போன வாட்டி கூட்டமே இல்லை, ஒர்த்தும் இல்லை. இந்த தடவை ஓகே. ஃபிஃப்டி ருபீஸ். இது கொஞ்சம் டென் எக்ஸ்ட்ரா சிக்ஸ்டி. நல்லா இருக்கு. அங்கே வந்து போட்டிங் இருக்கு. ஷர்வி நிறைய போட்டிங் போயிட்டு இல்லாட்டி வேண்டாம் அது. இப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே அப்படியே ராட்டினங்கள் ஏதாச்சும் ஒரு ரெண்டு ராட்டினம் போயிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஐஸ்கிரீம் என்ன வாங்கிட்டு போனால் மலாய் ஸ்டிக் குல்ஃபி நாற்பது ரூபா ஒன்று. டோக்கன் தான் எதுக்கும். இதில் வந்து இதில் டுவெண்ட்டி தான் போட்டிருக்கு. பத்து நிமிஷத்தில் ஏமாந்துட்டேனே. இப்போ டுவெண்ட்டி தான் போட்டிருக்கு. சீட்டிங். பத்து நிமிஷத்துல இல்லை, பத்து செகண்ட்ல ஏமாந்துட்டோம். டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஃபார்ட்டி. கேட்டால் இங்கே அப்படி தான் சொல்லுவாங்க. ஆசைப்பட்டு சா இங்கே வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு டெம்ட் ஆகி அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ராட்டினம்லாம் சூப்பர்ல.
அதுல எத்தனை தடவை சுத்துவாங்க?
எவ்வளோன்னு தெரியலடி, டுவெண்ட்டி ரவுண்ட்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே அப்படியே சுற்றி பார்க்கும் போது தான் இது எங்கள் கண்ணில் தெரிஞ்சது. குழந்தைங்களுக்காக பேரண்ட்ஸும் போகிறாங்க. சூப்பர். மேலே போகுமோ? ஆ, ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போகும் போல.
நாங்க ஃபைனலா இந்த ராட்டினம்க்கு போக போறோம். ஹாய் காடு ஷர்வி. ஓகே, ஹாப்பி. டிக்கெட் எடுக்கலாம். I think செவன்ட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் ருபீஸ் டோக்கன். இதில் ஷர்விக்கும் வேற, அவ அழுகுறாளேன்னு வரோம், இல்லைன்னா இதுக்கு வரவே மாட்டோம், வேஸ்ட் தான் இது. ஃபைனலி நாங்கள் ராட்டினம் சுத்தி விட்டோம்.
அங்கே டப்புனு விழுந்து.
ஷர்வி எப்படி இருந்துச்சு?
ஜாலியா
உனக்கு ஜாலியா இருக்கும்.
எப்படி இருந்துச்சு?
ஜாலியா.
ஜாலியா இருந்துச்சு.
மேல போறப்ப கூட நல்லா இருந்தது, கீழே வரப்ப வயிறுல காத்தா.
ஆ பட் சூப்பர்ல. இதுக்கு மேல நம்ம இன்னும் போட்டோ எடுத்துக்கலாமா? ஏய் ஒண்ணுமே தரலடி. அண்ணா ஷர்வி ஜம்பிங் போயாச்சு.
அது அப்படியே இதா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ், டென் மினிட்ஸ் தான். Okay, enjoy. <laughs> Super. இதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒர்த்து தான். ஒரு எயிட்டி ருபீஸ் போட்டிருக்கலாம். பட் ஷர்விக்கும் இதுக்கு டிக்கெட் கேட்டாங்க. நாங்கள் அப்படியே நாலரை வயசு அப்படிலாம் சொல்லி பார்த்தோம், ட்ரை பண்ணோம், முடியல. ஓகே, பட் அவள் என்ஜாய் பண்ணா. நாலு பேருக்கு ஃபோர் ஹண்ட்ரட், ஒரு ஆளுக்கு அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, இது வந்து எயிட்டி ருபீஸ். இது அதில் ரொம்ப கூட்டம் இல்லை போல இல்லை. ஷர்பி அங்கே என்ஜாய் பண்ணி இதில் நாங்கள் போயிட்டு, ஷர்பி கிடையாது, அவள் வரலையா, நான் போயிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது திங்ஸ் ஞாபகமாக ஒன்று ஒன்று வாங்கிட்டு கிளம்ப போகிறோம்.
நம்ம தனியாவா? அம்மா அம்மா அந்த சின்ன பிள்ளைங்கள படம் நானும் போடணும்.
அந்த ராட்டினமாடா?
இந்த நாட்டினம்.
ஆ ஓகே, எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் லெவலாக ஜிகிர்தண்டா வந்தாச்சு. நாங்கள் கிளம்பிட்டோம். போகும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. செம்மையாக க்ரௌட் ஆயிடுச்சு. ஃபேமிலியாக வந்து ஜாலியாக இருக்கும். ஃபைனலாக முடிச்சாச்சு. எவ்வளோ பைக்கு, இவ்வளோ பேர் உள்ளே இருக்காங்க இப்போ. ஓகே, இதோட பொருட்காட்சி முடிஞ்சிருச்சு. நீங்களும் இங்கே கும்பகோணம் சைடில் இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.